கருப்பு கவுனி அரிசியில் உப்புமா வந்து செய்கிறது ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்குங்க. அந்த உப்புமா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசியில் உப்புமா செய்கிறது ரொம்பவும் ஈஸிங்க, எளிமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தினம் இந்த மாதிரி ரெண்டு வேளையுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உப்புமா செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பொருளுன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்புமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம் ஒரு கப்பு. அதை வந்து ஒரு பவுலில் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வாணல் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. வந்து இப்போ வாணல் காஞ்சிடுச்சுங்க. அதில் வந்து இந்த அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வற்றி அரிசி லைட்டாக பொரிஞ்சு வரணும். இந்த பதத்துக்கு வந்ததும் எடுத்து ஆற வச்சுடுவோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து குக்கர் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு காஞ்சிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூனு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கீனி வச்ச பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கிறேன். அரை கப்பு வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூனு ஜீரகம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோங்க. ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி வைங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சதும் அந்த உடச்சி வச்ச ரவையை இதெல்லாம் சேர்த்துருவோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து தான் ரவையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டு ப்ரெஷர் போட்டுடலாம். இப்போ ப்ரெஷர் எடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்குங்க உப்புமா. இப்போ இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை தூவி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த டிஷ்ஷு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த உப்புமாவுக்கு தேங்காய் உடச்சக்கடலை சட்னி சூப்பராக இருக்குங்க காம்பினேஷனு. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதோட நிறுத்திடாத ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.